மேட்டூர் அணையின் நீர்மட்டம் நூற்று ஓரு அடியை எட்டியுள்ளது. நீர்வரத்தும் ஒன்றரை லட்சம் கன அடியாக அதிகரிக்கக்கூடும் என்பதால் மேட்டூர் அணையில் இருந்து எந்நேரத்திலும் உபரி நீர் திறக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளான மைசூர், மாண்டியா, குடகு உள்ளிட்ட பகுதிகளில் தொடர் கனமழை பெய்து வருவதால் கர்நாடக அணைகளுக்கு அதிகளவு தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. இதனால் ஏற்கனவே நிரம்பிய கபினி, கிருஷ்ணராஜசாகர் அணைகளில் இருந்து காவிரி ஆற்றில் உபரி நீர் திறந்து விடப்படுவதால் ஒகேனக்கல் அருவியில் வெள்ளம் பெருக்கெடுத்து வருகிறது. இந்த தண்ணீர் அப்படியே மேட்டூர் சென்றடைவதால் காலை ஒன்பது பதினைந்து மணிக்கு அணையின் நீர்மட்டம் நூறு அடியை எட்டியது. அணை கட்டப்பட்ட பின் நீர்மட்டம் நூறு அடியை தாண்டுவது இது எழுபத்தி ஓராவது முறையாகும். மேட்டூர் அணையின் நீர்மட்டம் பதினோரு நாட்களில் ஐம்பத்தி எட்டு அடி உயர்ந்துள்ளது. பிற்பகலில் மேட்டூர் தொகுதி பாமக சட்டமன்ற உறுப்பினர் சதாசிவம் மற்றும் அதிகாரிகள் பொதுமக்களுடன் மலர் தூவி காவிரி அணையை வணங்கினார். அப்போது நீர்மட்டம் நூற்று ஓரு அடியாக அதிகரித்தது. மாலையில் அணைக்கு நீர்வரத்து ஒரு லட்சத்து பதினெட்டாயிரத்து இருநூற்று தொன்னூற்று ஆறு கன அடியாக இருந்தது. இதே அளவு தண்ணீர் வந்தால் மேட்டூர் அணை முழு கொள்ளளவான நூற்று இருபது அடியை அடுத்த வாரத்தில் எட்டிவிடும். எனவே அணையில் இருந்து ஆடிப்பெருக்கு மற்றும் காவிரி டெல்டா பாசனத்திற்காக ஓரிரு நாட்களில் தண்ணீர் திறக்கப்படும் என்று தெரிகிறது. இதனால் காவிரி கரையோர மாவட்டங்களான சேலம், தருமபுரி, ஈரோடு, கரூர், திருச்சி, தஞ்சை உள்ளிட்ட மாவட்டங்களில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.